சென்னை ராயபுரம் காசிமேடு பகுதியில் இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் கண்டெய்னர் லாரி ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். சென்னை ராயபுரம் காசிமேடு பகுதியில் ரோடு மேடு பள்ளமாக குண்டும் குழியுமாக இருப்பதால் அடிக்கடி வாகன விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் கண்டெய்னர் லாரி ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்தது. ஆனால் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். காலை ஏழு மணிக்கு ராட்சத கிரேன் மூலம் அந்த லாரி அகற்றப்பட்டது. அதன் பிறகு அந்த ரோட்டில் போக்குவரத்து சீரானது.
வந்து ரெண்டரை மணி இருக்கும். ரெண்டரை மணிக்கு நடந்தது எங்களுக்கு மூணு மணிக்கு தெரிஞ்சுது. மூணு மணிக்கு தெரிஞ்ச உடனே இப்போ இவ்வளோ நேரம் வந்து எல்லாம் இது பண்ணி சுமூகமான முறையில் எல்லாம் பண்ணியாச்சு. ரோடு வந்து சீக்கிரமாக வந்து வேகமாக வந்து போட வைங்க. இது வந்து அடிக்கடிக்கு இந்த மாதிரி இருந்தாக்கா இப்போ வந்து அடிக்கடிக்கு வண்டி வந்து விபத்துலாம் நடக்குது. ட்ரெய்லர் லாரி எல்லாருமே வந்து அடிக்கடிக்கு விபத்து நடக்குது. அதுக்கு நீங்கள் வந்து வேகமாக வந்து சீக்கிரமாக முடிவு.
குண்டும் குழியுமாக காணப்படும் அந்த சாலையை மாநகராட்சி நிர்வாகம் உடனே சீரமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.